பிடித்து வைத்திருப்பதெல்லாம், பிற்படுத்தி வைத்திருப்பதெல்லாம் லியௌமின், ஒரு நாளைக்காக, தஷ்ஹசு ஃபீஹில் அப்சார், அந்த நாளையில் வானத்தை நோக்கி பார்வைகள் நிலை குத்தி இருக்கும். கண்களில் இமைக்க கூட செய்ய மாட்டார்கள், நிலை குத்திருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான அந்த நாளுக்காக வேண்டி அவர்களை பிற்படுத்தி வைத்திருக்கிறேன், பிடிக்காமல் வைத்திருக்கிறேன் அல்லாஹ் சொல்லுகின்றான். கண்ணியமானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லிமனில் முல்குல் யௌம், இன்றைய தினத்திலே ஆட்சி யாருக்கு சொந்தம்? சும்ம யுஜீபு நஃப்ஸஹு, பதில் சொல்ல ஆள் இல்லைங்க. ஐன முலுக்குல் அர்த், பூமியை கட்டி ஆண்ட அந்த மன்னர்கள் எங்கே? ஐனல் ஜப்பாரூன், அடக்கி ஆண்ட அந்த அதிபதிகள் எங்கே? அல்லாஹ் கேட்பான். ஆனால் யாரும் பதில் சொல்ல மாட்டார்கள். சும்ம யுஜீபு நஃப்ஸஹு, அல்லாஹ்வே பதில் சொல்லுவான். சும்ம யுஜீபு நஃப்ஸஹு, அல்லாஹ்வே பதில் சொல்லுவான், வேறு யாரும் பதில் சொல்ல முடியாது. லில்லாஹில் வாஹிதில் கஹார், லில்லாஹில் வாஹிதில் கஹார், அந்த அல்லாஹ்வுக்கு மட்டுமே சொந்தம் அந்த ஆட்சி. அந்த அல்லாஹ் எப்படிப்பட்டவன்? அல் வாஹித், தன்னிகரற்றவன், ஒருமையானவன், அவனுக்கு இணை துணை எதுவும் இல்லை. அல் கஹார், அடக்கி ஆளக்கூடியவன். கண்ணியமானவர்களே, இது புகாரில வரக்கூடிய ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதைத்தான் அல்லாஹ் குர்ஆனிலும் சொல்கிறான். யௌமஹும் பாரிசூன், கபரில் இருந்து அவர்கள் எழுந்து வரக்கூடிய அந்த நாளையில், லா யக்ஃபா அலல்லாஹி மின்ஹும் ஷை, அவர்கள் செய்த எந்த காரியங்களும் அல்லாஹ்வுக்கு மறைவாக இருக்காது, தெரியாமல் இருக்காது. லிமனில் முல்குல் யௌம லில்லாஹில் வாஹிதில் கஹார், அந்த நாளையில் அல்லாஹ் மனிதர்களை பார்த்து கேட்பான், இன்றைய தினத்திலே யாருக்கு ஆட்சி சொந்தம்? அந்த அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே சொந்தம், அவன் அடக்கி ஆளக்கூடியவன் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். கண்ணியமானவர்களே, அந்த அல்லாஹ் நம்முடைய காரியங்களை கவனிக்கிறான். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சூரத்துல் கஹ்ஃப் என்ற அத்தியாயத்திலே சொல்லி காட்டுகிறான், வவுலி அல் கிதாப், ஏடுகள் விரித்து வைக்கப்படும். அந்த நாளையில், மறுமை நாளையில் ஏடுகள் விரித்து வைக்கப்படும். ஃபத்தரல் முஜ்ரிமீன், நபியே நீங்கள் பாவிகளை அங்கே பார்ப்பீர்கள், பாவிகளை நீங்கள் அங்கே காண்பீர்கள். முஷ்ஃபிகீன், ஆர்வத்தோடு இருப்பார்கள். எதை பார்க்கிறதுக்கு? ரிசல்ட்டை பார்க்கிறதுக்கு. இங்க எப்படி ரிசல்ட்டை பார்க்கிறதுக்கு ஆர்வத்தோடு இருக்கிறோம், அதே மாதிரி முஜ்ரிமீன், பாவிகளை நீங்கள் பார்ப்பீர்கள். முஷ்ஃபிகீன், ஆர்வத்தோடு இருப்பார்கள். மிம்மா ஃபீ, அந்த ஏட்டிலே என்ன இருக்கிறது? விரித்து வைக்கப்பட்ட அந்த ஏட்டிலே என்ன இருக்கிறது? யார் யார் பாஸ் மார்க் வாங்கி இருக்கிறா, யார் யார் ஃபெயில் மார்க் வாங்கி இருக்கிறா அப்படிங்கிறத பார்க்கிறதுக்கு அவர்கள் ஆர்வத்தோடு இருப்பார்கள். மிம்மா ஃபீ வயகூலூன், எட்டி பார்ப்பார்கள், எட்டி பார்ப்பார்கள். பார்த்து விட்டு சொல்வார்கள், யா வைலத்தனா, என்ன கை சேதமே, மாலிஹாதல் கிதாப், இந்த ஏட்டுக்கு என்ன வந்து விட்டது? மாலிஹாதல் கிதாப் லா யுகாதிரு சகீரத்தன் வலா கபீரத்தன் இல்ல அஹ்சாஹா, சின்னது பெரியது எல்லா காரியங்களையும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இங்கே. லா யுகாதிரு சகீரத்தன் வலா கபீரத்தன் இல்ல அஹ்சாஹா, நான் செய்த சின்ன காரியம் பெரிய காரியம் எல்லாமே இங்கே இருக்கிறது.
லா யுகாதிரு சகீரத்தன் வலா கபீரத்தன் இல்லா அஹ்ஸாஹா வவஜது மா அமிலு ஹாலிரா. அல்லாஹ் சொல்கிறான், வவஜது மா அமிலு ஹாலிரா, அவர்கள் செய்த காரியங்கள் அனைத்தும் அங்கே ஹாலிராகிவிடும். என்ன காரியங்கள் செய்தாலும் அவை அனைத்தும் அவர்களுக்கு முன்பாக இருக்கும். வவஜது மா அமிலு ஹாலிரா வலா யஸ்லிமு ரப்புக அஹதா. உங்களுடைய இரட்சகன் யாரையும் அநியாயம் செய்ய மாட்டான், யாரையும் அநியாயம் செய்ய மாட்டான். அல்லாஹ் நீதமானவன், அல்லாஹ் கண்ணியமானவன், அநீதம் இழைக்கக்கூடியவன் அல்ல. ஃபகைஃப இதா ஜினா மின் குல்லி உம்மத்தின் பிஷஹீத் வஜினா பிக அலா ஹாஉலாஇ ஷஹீதா. அல்லாஹ் சொல்கின்றான், இன்னல்லாஹ லா யஸ்லிமு மிஸ்கால தர்ரா. நிச்சயமாக அல்லாஹ் தஆலா உங்களுடைய இரட்சகன், இன்னல்லாஹ லா யஸ்லிமு மிஸ்கால தர்ரா, அணுவளவு கூட என்ன செய்ய மாட்டான், அநியாயம் செய்ய மாட்டான். வயின் தக்கு ஹஸனத்தன், நல்லதா இருந்தா யுலாஇஃபுஹா, அதை பன்மடங்காக பெருக்கி தருவான். வயுத்தி மில்லதுன்ஹு அஜ்ரன் அலீமா, மகத்தான நற்கூலி அல்லாஹ் அள்ளி பொழிவான் உங்களுக்கு. ஆனால் பாவம் செஞ்சிருந்தா அணுவளவு பாவம் என்றால் அந்த அளவுதான் தீமை, அதை விட அதிகமாகாது. அல்லாஹ் எவ்வளவு இரக்கம் உள்ளவன், சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் தஆலா எவ்வளவு மகத்தானவன். நன்மை செய்தால் இரட்டிப்பாக்கி கொடுப்பேன், தீமை செய்தால் அது மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். இப்படி சொல்லக்கூடிய ரஹ்மானுக்கு எப்படி மாற்றம் செய்ய நமக்கு மனம் வருகிறது? சிந்தித்து பாருங்கள். நாம் செய்யக்கூடிய எந்த காரியமாக இருந்தாலும் எல்லாமே நமக்கு முன்பாக இருக்கும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், இதா சுல்சிலத்தில் அர்து ஜில்சாலஹா, இதா சுல்சிலத்தில் அர்து ஜில்சாலஹா, பூமி நடுநடுங்குகின்ற அந்த நேரத்தில், வஅக்ரஜத்தில் அர்து அஸ்காலஹா, பூமி தனக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் வெளியாக்கிவிடும். ஒரு காலம் வரும், மறுமை நாள், பூமி நடுங்கும். அந்த நாளையில் பூமி தனக்குள் இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் வெளியாக்கிவிடும். இப்ப வந்த நிலநடுக்கமெல்லாம் வெளியில உள்ளதையெல்லாம் உள்ள கொண்டு போயிருது. ஆனால் அன்னைக்கு வரக்கூடிய நிலநடுக்கம் இருக்குதே, உள்ளே இருப்பதை வெளியே கொண்டு வரும். வாஹ்ரஜத்தில் அர்து அஸ்காலஹா வகாலல் இன்சானு மாலஹா. மனிதன் ஆச்சரியத்தோடு கேட்பான், இந்த பூமிக்கு என்ன வந்து விட்டது, இந்த பூமிக்கு என்ன வந்து விட்டது என்று கேட்பான். வாஹ்ரஜத்தில் அர்து அஸ்காலஹா வகாலல் இன்சானு மாலஹா யௌமஇதின் துஹத்திசு அக்பாரஹா. பூமி அன்றைய தினத்திலே தன் விஷயங்களை எல்லாம் சொல்லி காட்டும், தன் விஷயங்களை எல்லாம் சொல்லி காட்டும். பூமி எதற்காக அப்படி நடந்து கொள்கிறது என்பதை மனிதர்களுக்கு சொல்லும். யௌமைதின் துஹத்திசு அக்பாரஹா பி அன்ன ரப்பக அவ்ஹா லஹா. அது எப்படி அப்படி என்ன சொல்லும்? அது சொல்லக்கூடிய விஷயம்தான் என்ன? பி அன்ன ரப்பக அவ்ஹா லஹா, நிச்சயமாக உன்னுடைய இரட்சகன் என்னை இப்படி செய்ய சொன்னான்.
எல்லாத்தையும் வெளியாக்க சொன்னான், அதனால வெளியாக்குறேன். நீ எவ்வளவு மறைச்சுக்கிட்டு இருந்த எல்லாம் வெளியே வந்துருச்சு பாரு, அந்தரங்கமெல்லாம் வெளியே வந்துருச்சு. அப்ப மண்ணு பேசும், பூமி பேசும். பி அன்ன ரப்பக அவ்ஹாலஹா யௌமைதி யஸ்துருன் நாஸ் அஷ்தாத்தல் லியுரவ் அஅமாலஹும். மனிதர்கள் அந்த நாளையில் தங்களுடைய செயல்பாடுகளை காண்பதற்காக பிரிந்து பிரிந்து போவார்கள், பிரிந்து பிரிந்து போவார்கள். தன்னுடைய செயல்பாடு எங்க இருக்கிறது, தன்னுடைய செயலேடு எங்கே இருக்கிறது, ஒவ்வொரு கூட்டமும் பிரிந்து பிரிந்து போவார்கள் தங்களுடைய செயல்பாடுகளை பார்ப்பதற்காக. யௌமைதி யஸ்துருன் நாஸ் அஷ்தாத்தல் லியுரவ் அஅமாலஹும். அப்பதான் அல்லாஹ் சொல்றான், ஃபமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா. அணுவளவு நன்மையை செய்திருந்தாலும் அதை அந்த மனிதன் பார்ப்பான். ஃபமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா. நன்மையான காரியத்தை ஒரு மனிதன் அங்கே செய்திருந்தாலும் அந்த நன்மையை பார்ப்பான். வமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன் யரா. இன்னும் தீமையான காரியத்தை ஒரு மனிதன் அங்கே செய்திருந்தாலும் நிச்சயமாக அந்த தீமையை அங்கே பார்ப்பான் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எல்லா விஷயத்தையும் பதிவு செய்து வைத்திருக்கிறான். நல்லது செய்தால் நல்லது நமக்கு முன்பாக இருக்கும், தீயது செய்தால் தீமைகள் நமக்கு முன்பாக இருக்கும், எல்லாம் நமக்கு முன்பாக இருக்கும், எல்லாமே நமக்கு முன்பாக இருக்கும். இவை அனைத்தும் அல்லாஹ்வுடைய ஏற்பாடுகள். ஆனால் தீமை செய்யக்கூடியவர்கள் அந்த தீமையை பார்க்கிற போது நாளை மறுமையிலே அல்லாஹு தாலா இந்த தீமையை நம்மை விட்டு மறைத்து விட மாட்டானா? காபிர்கள் சொல்வார்கள், நாம் மண்ணோடு மண்ணாக அழிந்து போயிருக்க கூடாதா? மண்ணோடு மண்ணாக நாம் அழிந்து போயிருக்க கூடாதா? நிச்சயமாக நடக்காது. காரணம், அல்லாஹு தாலா ஒரு ஏற்பாட்டை செய்து வைத்திருக்கிறான். நல்லது செய்தால் நல்ல பலன்கள் உண்டு, தீயது செய்தால் தீமையினுடைய நிச்சயமாக தண்டனைகள் உண்டு என்ற ஒரு நிலைப்பாடுகளை அல்லாஹ் ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அல்லாஹ் குர்ஆன் பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், இதா கான யௌமுல் கியாமா, மறுமை நாள் வந்துவிட்டால், ஜமஅ அல்லாஹுல் அவ்வலீன வல் ஆகிரீன், முன்னவர்கள் பின்னவர்கள் அனைவரையும் அல்லாஹ் ஒன்று கூட்டுவான். முந்தியவர்கள் பிந்தியவர்கள் அனைவரையும் அல்லாஹ் ஒன்று கூட்டுவான். சும்மனாதா முனாதி, ஒரு அழைப்பாளர் அழைப்பு கொடுப்பார். சும்மனாதா முனாதி, ஒரு அழைப்பாளர் அழைப்பு விடுப்பார். அலா அலா, கேட்டுக்கொள்ளுங்கள், மன் கான லஹு மஸ்லிமத்துன் ஃபல்யஜி லியஅகுத ஹக்கஹு. யாருக்காவது உலகத்திலே அநியாயம் செய்யப்பட்டிருக்கிறதா? உலகத்திலே யாருக்காவது அநியாயம் செய்யப்பட்டிருக்கிறதா? நீங்கள் யாராவது அநீதம் இழைக்கப்பட்டிருக்கிறீர்களா? அதை எடுத்துக்கொண்டு வாருங்கள், உங்களுக்குரிய பகரம் கொடுக்கப்படும். உங்களுக்குரிய பகரம் கொடுக்கப்படும். மறைச்சிட முடியாது. நம்ம யாருக்காவது அநியாயம் செய்தால் அந்த அநியாயம் அங்கே கொண்டு வரப்படும். சுபஹானல்லாஹ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தையை கேளுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இப்படி ஒரு அறிவிப்பை கேட்டவுடன், ஃபயஃப்ரஹுல் மர்உ, ஒரு மனிதன் சந்தோஷப்படுவான், ஒரு மனிதன் சந்தோஷப்படுவான். அவன் படக்கூடிய சந்தோஷம் என்ன தெரியுமா? அவன் படுவான், ஐயகூன லஹுல் ஹக்கு அலா வாலிதிஹி அவ் வலதிஹி அவ் ஜௌஜத்திஹி வஇன் கான சகீரா. அந்த மனிதன் தன் தந்தையினால் அநியாயம் செய்யப்பட்டிருப்பான், தன் பிள்ளையினால் அநியாயம் செய்யப்பட்டிருப்பான், தன் மனைவியினால் அநியாயம் செய்யப்பட்டிருப்பான். அந்த அநியாயத்தை எல்லாம் கணக்கு போடுவான். இவ்வளவு பேர் உலகத்துல அநியாயம் பண்ணால ரொம்ப சந்தோஷம், எல்லாத்துக்கும் சேர்த்து பகரம் கிடைச்சிரும் அப்படின்னு சந்தோஷப்படுவான். உலகத்துல ஒரு மனைவி கணவனுக்கு அநியாயம் செய்தாலும், ஒரு கணவன் மனைவிக்கு அநியாயம் செய்தாலும் நிச்சயமாக அல்லாஹு தஆலா நாளை மறுமையில கணக்கு கேட்பான்.